Don Bosco, Don Bosco, Don Bosco.
இறை இயேசுவுக்குள் பிரியமான பெற்றோர்களே, கிறிஸ்துவுக்குள் இனிமையான இளையோரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதரவற்றவர்களின் தந்தையும் இளைஞர்களின் வழிகாட்டியுமான தூய தொன்போஸ்கோ இளையோருக்கு கற்றுத்தந்தது என்ன? தொன்போஸ்கோ தனது இளையோருக்கு கடவுள் மீது மரியாதை கலந்த அன்பை கற்பித்தார். இரண்டாம் உலகப்போர் நடந்து கொண்டிருந்த சமயத்திலே ஹிட்லர் யூதர்களை கொன்று குவித்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கே இருந்த ஒரு தேவாலயத்திற்கு கிறிஸ்தவ பெண்மணிகள் சென்று அங்கே இருந்த திருச்சிலுவையிலே இருந்த இயேசுவின் சுரூபத்திற்கு முத்தம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அங்கே வந்த ஹிட்லருடைய படை வீரர்கள் ஒருவன், இவர் யார் என்று கேட்டபொழுது, இவர்கள்தான் எங்கள் அரசன் என்று இயேசுவை அவர்கள் காட்டினார்கள். இதை போல எங்கள் ஹிட்லருக்கு நீங்கள் முத்தம் கொடுப்பீர்களா என்று கேட்டபொழுது, உங்களுடைய ஹிட்லரை எங்களுக்காக உயிரை கொடுக்க சொல், நாங்கள் தருகிறோம் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அன்பு என்பது பயத்தினால் வருவது அல்ல. அன்பு என்பது பாசத்தினால் நேசத்தினால் வருவது. ஒரு முறை தொன்போஸ்கோ சாப்பிடுவதற்காக ஒரு வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். அங்கே சென்ற தொன்போஸ்கோ அந்த வீட்டிலே இருந்த அந்த சிறுவனோடு ஜெபிப்பதற்காக எழுந்து நின்றார். ஆனால் அவருடைய பெற்றோர்கள் அப்படி அவர்கள் நிற்கவும் இல்லை, ஜெபிக்கின்ற பழக்கமும் இல்லை என்று சொன்னார்கள். உடனே தொன்போஸ்கோ, விலங்குகள் கூட உணவு அருந்துகின்றன, ஆனால் மனிதர்களாகிய நாம் நமக்கு கிடைக்கின்ற உணவு இறைவனால் கிடைக்கிறது என்கின்ற அந்த மனப்பான்மையோடு நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தார். அந்த குடும்பமும் அவரோடு சேர்ந்து ஜெபித்தது. ஆம் அன்பார்ந்தவர்களே, எப்பொழுதும் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று தொன்போஸ்கோ சொல்வார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாக, இறைவனுடைய பராமரிப்பை உணர்ந்தவர்களாக, இறைவன் மீது உண்மையான அன்பு கலந்த மரியாதை கலந்த பக்தியோடு இருப்போம்.